அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய அன்பை நினைக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு துதிகளை செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் ஆண்டவரே ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயல்களில் மகத்துவமானவர். உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, எங்களுக்கு ஆலோசனை தந்து வழி நடத்துங்க. எல்லாவற்றிலும் நாங்கள் உம்மை சார்ந்து ஜீவிக்க கிருபை தாரும். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். 1 சாமுவேல் 17வது அதிகாரம். பெலிஸ்தியர் யுத்தம் பண்ணுகிறதற்கு தங்கள் சேனைகளை சேர்த்து யூதாவிலுள்ள சோக்கோவிலே ஒருமித்து கூடி சோக்கோவுக்கும் அசெக்காவுக்கும் நடுவே இருக்கிற எபேஸ் தமீமிலே பாளையம் இறங்கினார்கள். இப்ப இஸ்ரவேல் மக்களுக்கு விரோதமா ஒரு யுத்தத்துக்கு பெலிஸ்தியர் கடந்து வர்றாங்க. சவுலும் இஸ்ரவேல் மனுஷரும், இஸ்ரவேலருக்கு ராஜா சவுல், இப்ப ஒருமித்து கூடி அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஏலா பள்ளத்தாக்கிலே பாளையம் இறங்கி பெலிஸ்தியருக்கு எதிராக யுத்தத்திற்கு அணிவகுத்து நின்றார்கள். ஒரு பக்கம் பெலிஸ்தியர், இன்னொரு பக்கம் இஸ்ரவேல் மக்கள், அவங்களோட ராஜா சவுல் இப்ப யுத்தத்துக்கு அணிவகுத்து நிக்கிறாங்க. பெலிஸ்தியர் அந்த பக்கத்தில் ஒரு மலையின் மேலும் இஸ்ரவேலர் இந்த பக்கத்தில் ஒரு மலையின் மேலும் நின்றார்கள். அவர்களுக்கு நடுவே பள்ளத்தாக்கு இருந்தது. ரெண்டு பக்கம் மலை, நடுவுல பள்ளத்தாக்கு. அப்பொழுது காத்து ஊரானாகிய கோலியாத் என்னும் பேருள்ள ஒரு வீரன் பெலிஸ்தியரின் பாளையத்திலிருந்து புறப்பட்டு வந்து நடுவே நிற்பான். அவன் உயரம் 6 முழமும் 1 ஜானுமாம். பெலிஸ்தியர்ல காத்து அப்படின்ற ஒரு ஊர்ல ஒரு வீரன் இருந்தா, அவன் கோலியாத்து. அவனோட உயரம் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு, 6 முழம் 1 ஜான், நல்ல உயரமானவன். அவன் தன் தலையின் மேல் வெண்கல சீராவை போட்டு, தலையில வெண்கலத்துல ஒரு சீரா கவசம் போட்டிருக்கான், ஹெல்மெட் போட்டிருக்கான். ஒரு போர் கவசத்தை தரித்து கொண்டிருப்பான்.
உடம்புல வந்து கவசம் போட்டிருக்கான். போருக்கு போகும்போது போர் வீரர்கள் போடுற அந்த கவசத்தை அவன் போட்டிருக்கான். அந்த கவசத்தின் நிறை 5000 சேக்கலான வெண்கலமாயிருந்தது. வெண்கலத்துல செய்தது. 5000 சேக்கல்னா 55 கிலோ. அது வந்து நம்மளால தூக்கவே முடியாது. அவன் வந்து அதை போட்டிருந்தான்னா அவன் வந்து அவ்வளோ பலசாலி வீரன், போர் வீரன். அவன் தன் கால்களினாலே வெண்கல கவசத்தையும் தன் தோள்களின் மேல் வெண்கல கேடயத்தையும் தரித்திருப்பான். கால்ல கவசம் போட்டிருக்கான், தோல்ல கேடகத்தை தரிச்சிருக்கான், எல்லாம் வெயிட்டா இருக்கு. அவனுடைய ஈட்டி தாங்கு நெசவுக்காரரின் படைமரத்தின் கனாதியும் அவன் ஈட்டியின் அலகு 600 சேக்கல் இரும்பாயிருக்கும். அந்த ஈட்டியோட கைப்பிடி வந்து 600 சேக்கல், 6.6 கிலோ. அவ்வளோ வெயிட்டா இருக்கிற ஒரு ஈட்டிய அவன் கையில, அந்த ஈட்டியை தாங்கிறதும் நெசவாளர்களோட படை மரத்துக்கு வெயிட் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு வெயிட் இருந்துச்சு. பரிசை பிடிக்கிறவன் அவனுக்கு முன்பாக நடப்பான். அவனுக்கு முன்னாடி நடக்கிறதுக்கு ஒருத்தன் இருந்தா அவன் தன்னோட கையில பரிசையை பிடித்து கொண்டு போறான். அவன் வந்து நின்று இஸ்ரவேல் சேனைகளை பார்த்து சத்தமிட்டு, நீங்கள் யுத்தத்திற்கு அணிவகுத்து நிற்கிறது என்ன? நான் பெலிஸ்தியன் அல்லவா? நீங்கள் சவுலின் சேவகர்கள் அல்லவா? உங்களில் ஒருவனை தெரிந்து கொள்ளுங்கள், அவன் என்னிடத்தில் வரட்டும். இப்ப வந்து அவன் வந்து நின்னுட்டு இஸ்ரவேல் மக்களை பார்த்து சத்தமிட்டு சொல்றான், நான் வந்து பெலிஸ்தியன், நீங்க வந்து சவுலோட வேலைக்காரங்க, உங்கள ஒருவனை தெரிந்தெடுங்க, அவன் என்கிட்ட வரட்டும். அவன் என்னோடு யுத்தம் பண்ணவும் என்னை கொல்லவும் சமத்தனானால் நாங்கள் உங்களுக்கு வேலைக்காரராய் இருப்போம். நான் பெலிஸ்தியர் பக்கம் கோலியாத்து, இஸ்ரவேல் பக்கம் யாராச்சும் ஒருத்தர் வரணும். இப்ப என்னைய கொன்னுட்டாங்கன்னா நாங்க எல்லாம் உங்களுக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். நான் அவனை ஜெயித்து, ஒருத்தன் உங்கள இருந்து வர்றவனை நான் ஜெயித்து அவனை கொல்வேனானால், அவனை கொன்னுட்டேனா நீங்கள் எங்களுக்கு வேலைக்காரராயிருந்து எங்களை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி, எல்லாரும் யுத்தம் பண்ண வேண்டாம், ஒருத்தர் மாத்திரம் வாங்க, நான் ஒருத்தர் மாத்திரம் வரேன், நாங்க யுத்தம் பண்ணி யார் ஜெயிக்கிறாங்களோ மற்றவங்கெல்லாம் அவங்களுக்கு அடிமை அப்படின்னு சொல்றான். பின்னும் அந்த பெலிஸ்தியன், நான் இன்றைய தினம் இஸ்ரவேலுடைய சேனைகளை நிந்தித்தேன், நான் ஒருவரோடு ஒருவர் யுத்தம் பண்ண ஒருவனை விடுங்கள் என்று சொல்லிக்கொண்டு வருவான். ஒவ்வொரு நாளும் அவன் இந்த மாதிரி சொல்லுவான், ஒருத்தர் மட்டும் யுத்தத்துக்கு வா அப்படின்னு. சவுலும் இஸ்ரவேலர் அனைவரும் அந்த பெலிஸ்தியனுடைய வார்த்தைகளை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள். அவனை பார்க்கவே பயப்படுற மாதிரி தோற்றம் உடையவனா இருந்தா, யுத்த வீரனா இருக்கிறான். அவனோட வார்த்தையை கேட்ட உடனே இவங்க எல்லாம் கலங்கி மிகவும் பயந்தார்கள். ராஜாவான சவுலும் பயப்படுறான், அவனோட ஜனங்களும் பயப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள சூழ்நிலைகளை மட்டும்தான் பாக்குறாங்க, அவங்க சந்திக்கிற பிரச்சனைய மட்டும்தான் பாக்குறாங்க. கர்த்தர் அவங்க பார்த்திருந்தாங்கன்னா தைரியம் வந்திருக்கும், விசுவாசம் வந்திருக்கும், எதிர்த்து நின்றிருப்பாங்க. விசுவாசமும் பயமும் ஒன்றுக்கொன்று எதிரடையானது. நம்ம கர்த்தர் மேல விசுவாசமா இருந்தோம்னா இந்த பயத்தை மேற்கொள்ள முடியும். ஆனா இவங்களுக்குள்ள விசுவாசம் இல்ல, பிரச்சனையே பார்த்து சோர்ந்து போயிருக்கிறாங்க, பயந்து போயிருக்கிறாங்க. தாவீது என்பவன் யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஈசாய் என்னும் பேருள்ள எப்பிராத்திய மனுஷனுடைய குமாரனாயிருந்தான். எப்பிராத்து அப்படின்றது பெத்லகேமோட இன்னொரு பேரு. இந்த பெத்லகேம்ல இருக்கிற ஈசாயோட மகன் தான் தாவீது. ஈசாய்க்கு 8 குமாரர் இருந்தார்கள். இவன் சவுலின் நாட்களிலே மற்ற ஜனங்களுக்குள்ளே வயது சென்ற கிழவனாய் மதிக்கப்பட்டான். ஈசாய் வயதானவன். சவுலோட நாட்கள்ல எல்லாம் அவனை மதித்து மரியாதை கொடுத்து வந்தாங்க. ஈசாயுடைய 3 மூத்த குமாரர் சவுலோடு கூட யுத்தத்திற்கு போயிருந்தார்கள். இந்த பெலிஸ்தருக்கு எதிராக நடந்த யுத்தத்துக்கு தாவீதோட சகோதரர்கள் 3 பேர் போயிருந்தாங்க. யுத்தத்திற்கு போயிருந்த அவனுடைய 3 குமாரரில் மூத்தவன் எலியாப் என்றும், இரண்டாம் குமாரன் அபினதாப் என்றும், மூன்றாம் குமாரனுக்கு சம்மா என்றும் பேர். 3 பேர் யுத்தத்துக்கு போயிருக்காங்க.
தாவீது எல்லாருக்கும் இளையவன். 8வது பையன் தான் தாவீது. மூத்தவர்களாகிய அந்த 3 பேரும் சவுலோடு கூட போயிருந்தார்கள், யுத்தத்துக்கு போயிருக்காங்க. தாவீது சவுலை விட்டு திரும்பி போய் பெத்லகேமில் உள்ள தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். முந்தின அதிகாரத்துல நம்ம பார்த்தோம், சவுலுக்கு அசுத்த ஆவி பிடிச்சு கலங்குற நேரத்துல அவனுடைய ஊழியக்காரங்க சொல்றாங்க, சுரமண்டலம் வாசிக்கிற ஒருத்தனை கூட்டிட்டு வந்து அவன் வாசித்தானா உன்கிட்ட இருக்க அசுத்த ஆவி போயிரும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க தாவீதை கூட்டிட்டு வந்தாங்க. தாவீது சவுலோடு கூட தங்கி இருந்து எப்பெல்லாம் அசுத்த ஆவி வருதோ அப்பெல்லாம் தாவீது தன்னுடைய சுரமண்டலத்தை வாசிக்கும் போது அந்த பொல்லாத ஆவி அவனை விட்டு விலகும், ஆறுதல் அடைந்து சொஸ்தமாவான் அப்படின்னு சொல்லிட்டு முந்தின அதிகாரத்துல நம்ம பார்த்தோம். அந்த தாவீது இப்ப சவுலை விட்டு திரும்பி பெத்லகேம்ல அப்பா கிட்ட போய் தன்னுடைய பழைய வேலைக்கே போயிட்டான். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அரண்மனையில இருந்தவன் திரும்பவுமா ஆடுகளை மேய்க்கிறதுக்கு போயிட்டான். அந்த பெலிஸ்தியன் காலையிலும் மாலையிலும் 40 நாள் வந்து வந்து நிற்பான். 40 நாள் தொடர்ந்து காலையில ஒருக்க வருவான், மாலையில ஒருக்க வருவான். அவனை பார்த்து அவன் சத்தத்தை கேட்டு இஸ்ரவேல் மக்கள் ஒவ்வொரு நாளும் பயந்து போயிருந்தாங்க. என்னைக்கு நம்ம தோல்வியை சந்திக்க போறோம் அப்படின்ற பயத்தோடு யாரும் முன்னாடி வந்து நிக்கல. கோலியாத்துக்கு முன்னாடி வந்து நிக்கிறதுக்கு தைரியம் யாருக்கும் இல்லை. 40 நாளும் இதே நிலைமைதான். ஈசாய் தன் குமாரனாகிய தாவீதை நோக்கி, உன் சகோதரருக்கு இந்த ஒரு மரக்கால் வறுத்த பயரையும் இந்த 10 அப்பங்களையும் எடுத்துக்கொண்டு பாளையத்தில் இருக்கிற உன் சகோதரரிடத்திற்கு ஓட்டமாய் போய் இந்த 10 பால் கட்டிகளையும் 1000 பேருக்கு அதிபதியானவனிடத்தில் கொடுத்து உன் சகோதரர் சுகமாய் இருக்கிறார்களா என்று விசாரித்து அவர்களிடத்தில் அடையாளம் வாங்கி கொண்டு வா என்றான். அப்பா தாவீதுகிட்ட சொல்றான், இந்த பயறு அப்பம் எல்லாம் சகோதரன் கொண்டு போ, அது மாத்திரம் இல்ல 1000 பேருக்கு அதிபதி, மிலிட்ரியில போருக்கு போயிருக்க அந்த மிலிட்ரியில 1000 பேருக்கு அதிகாரியா இருக்கிறவனுக்கு 10 பால் கட்டிய கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அங்கிருந்து விசாரிச்சுட்டு வா, நல்லா இருக்காங்களா, யுத்தத்துக்கு போயிருக்கிறதுனால விசாரிக்க சொல்லி அனுப்பி ஆள் அனுப்பி பாக்குறான். அப்பொழுது சவுலும் அவர்களும் இஸ்ரவேலர் எல்லாரும் ஏலா பள்ளத்தாக்கிலே பெலிஸ்தியரோடு யுத்தம் பண்ணி கொண்டிருந்தார்கள். யுத்தம் பண்ணி கொண்டிருந்தார்கள் அப்படின்னா ஒரு பக்கம் இங்கிட்டு இவங்க இஸ்ரவேலர் சவுல்லாம் ஒரு பக்கம், அங்கிட்டு பெலிஸ்தியர் ஒரு பக்கம். அவங்க யுத்தத்துக்கு ரெடியா ஆயத்தமா இருந்தாங்க. ஆனா அங்க கோலியாத் வந்து ஒவ்வொரு நாளும் யுத்தத்துக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தான். தாவீது அதிகாலையில் எழுந்து ஆடுகளை காவலாளி வசமாய் விட்டு ஈசாய் தனக்கு கற்பித்தபடியே எடுத்துக்கொண்டு போய் ரதங்கள் இருக்கிற இடத்திலே வந்தான். இதுல தாவீதோட குணங்களை நம்ம தியானிக்கலாம். ஒண்ணு, அதிகாலையில் எழுந்து செயல்படுகிறான். நம்மளும் அதிகாலையில் எழுந்து செயல்படுறவங்களா இருக்கணும். ரெண்டாவது, ஆடுகளை காவலாளி வசமாய் விட்டு தான் கிட்ட கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை கவனமா செய்யறான். ஆடை அப்படியே விட்டுட்டு ஓடி வந்துடல, அத பொறுப்பா காவலாளி வசத்துல கொடுத்துட்டு அவங்க அப்பா சொன்னதை கேட்கறதுக்கு போறான். அப்ப நமக்கும் நிறைய பொறுப்புகள் இருக்கு. குடும்பத்துல பொறுப்பு இருக்கு, சமுதாயத்துல ஒரு சில பொறுப்புகள் இருக்கு, சபையில நமக்கு பொறுப்புகள் இருக்கு. அதெல்லாம் முதல்ல நம்ம அறிந்து கொள்ளணும், அதை செய்யறவங்களா இருக்கணும், அதை கவனமா செய்யறவங்களா இருக்கணும். அடுத்ததாக ஈசாய் தனக்கு கற்பித்தபடியே எடுத்துக்கொண்டு போய், தகப்பனாகிய ஈசா சொன்னத அப்படியே கீழ்ப்படிந்து நடக்கிறான் தாவீது. தன்னுடைய தகப்பனுக்கு என்ன சொல்றாரோ அதை அப்படியே செய்கிறார். ரதங்கள் இருக்கிற இடத்திற்கு வந்தான். சேனைகள் அணிவகுத்து நின்று யுத்தத்துக்கென்று ஆர்ப்பரித்தார்கள். அந்த சேனைகள், இஸ்ரவேலின் சேனையும் பெலிஸ்தியரோட சேனையும் யுத்தத்துக்கான சத்தத்தை ஆர்ப்பரித்து கொண்டிருந்தார்கள் அப்படின்றத பார்த்தோம். அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம்னா, பெலிஸ்தியர் ஒரு பக்கம் யுத்தத்துக்கு நிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இஸ்ரவேல் ஜனங்களும் சவுலும் நிக்கிறாங்க. அப்ப பெலிஸ்தியர்ல ஒரு போர் வீரன் கோலியாத் வந்து நிக்கிறான். அவன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து எல்லாமே வெயிட்டா இருக்கு, வெண்கலத்துல செய்ததா இருக்கு. அவன் ஒவ்வொரு நாளும் வந்து சத்தம் போடுறான், உங்கள ஒருத்தர் யுத்தத்துக்கு வாங்க, நான் ஒருத்தன் வர்றேன், நான் என்னைய கொன்னுட்டா நான் உங்களுக்கு அடிமை, நான் அவனை கொன்னுட்டா நீங்க எல்லாரும் எங்களுக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து சொன்னா. 40 நாள் நடந்தது. இந்த கோலியாத் வந்து பேசினா. அவனோட வார்த்தையை கேட்ட சவுலும் இஸ்ரவேல் மக்களும் ரொம்ப பயந்து நடுங்கி போயிருந்தாங்க.
அப்ப அதே நேரத்துல ஈசாய் வந்து ஓட பையங்கள்ல 3 பையங்கள் வந்து யுத்தத்துக்கு போயிருந்தாங்க. ஈசாய் தன்னுடைய 8வது மகனான தாவீதை கூப்பிட்டு, நீ போய் யுத்தத்துல இருக்கிறவங்கள விசாரிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாரு. தின்பண்டங்களை கொடுத்து அனுப்புறாரு. அவன் கொண்டு போய் அப்ப தாவீது வந்து அதிகாலையில் எழுந்து தன்னிடத்துல கொடுக்கப்பட்ட பொறுப்புகளான ஆடுகளை கொண்டு போய் காவலாளி வசத்துல பத்திரமா விட்டுட்டு ஈசாய் என்னெல்லாம் சொன்னாரோ அதன்படி செயல்பட்டார் அப்படின்றத தியானிச்சோம். நம்மளும் கூட தாவீத போல அதிகாலையில் எழுந்து செயல்படுறவங்களா இருக்கணும். ரெண்டாவது வந்து நம்ம கிட்ட கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை சரியா நிறைவேற்றுறவங்களா இருக்கணும். மூன்றாவது தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சது போல நம்மளோட தகப்பனுடைய வார்த்தைக்கு அல்லது ஆவிக்குரிய தகப்பனாகிய நம்மளுடைய போதகர்கள் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவங்களா இருக்கணும். பரம தகப்பனாகிய இயேசுவுக்கும் நம்ம கீழ்ப்படுகிறவங்களா இருக்கணும். அப்ப நம்மளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்றத தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தாவீதோட வாழ்க்கையில ஆண்டவரே நடைபெற்ற சம்பவங்களை தியானிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி. நாங்களும் அதிகாலையில் எழுந்து ஆண்டவரே உம்மை தேடுகிறவர்களாய் ஆண்டவரே சுறுசுறுப்பாய் செயல்பட கிருபை செய்யுங்க. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தன்னுடைய பொறுப்பை சரியாய் நிறைவேற்றின தாவீதை போல எங்களிடத்துல கொடுக்கப்பட்டிருக்க குடும்ப பொறுப்புகள், சமுதாயத்தில் உள்ள பொறுப்புகள், சபையில எங்களுடைய பொறுப்புகள் எல்லாவற்றையும் சரியாய் செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. ஆண்டவரே, தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து தாவீது இருந்தது போல நாங்களும் கூட உம்முடைய வார்த்தைக்கும் ஆவிக்குரிய தகப்பன்மார்களுக்கும் ஆண்டவரே கீழ்ப்படிந்து வாழ, ஆண்டவரே உலக பிரகாரமான தகப்பனுக்கும் கீழ்ப்படிந்து சத்தத்துக்கு செவி கொடுக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நல்ல குணங்கள் எல்லாம் பெற்று உமக்கு சாட்சியாய் வாழ கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணி செய்யறவங்களை கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. சத்தியத்தை சரியாய் அறிவிக்க கிருபை தாரும், தைரியத்தை தாரும்.
நீங்க பயன்படுத்துங்க. அநேகர் சத்தத்தை கேட்டு ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்க. நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.